நட திறக்கும் போது உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு லட்சம் பேர் வந்திருக்காங்க. பதினஞ்சு டு பதினாறு மணி நேரம் அவங்களுக்கு எடுக்குது. நிறைய பேர் குழந்தைங்களை கூட்டு வராங்க. உடனே இங்கே சொல்லுவாங்க, எதுக்கு குழந்தைங்களை கூட்டு வர அப்படின்னு. அது ஒரு நம்பிக்கைங்க. அதுவும் பெண் குழந்தைங்களெல்லாம் ஒரு வயசுக்கு வரையும் தான் கூட்டு வர முடியும். ஸோ ஒரு நம்பிக்கையோட அங்கே அரசாங்கம் இந்த வழியை சரி பண்ணி கொடுக்கும், ஒரு நமக்கு ஒரு நல்ல தரிசனத்தை கிடைக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் பார்த்துக்கும், போலீஸ் பார்த்துக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா போலீஸ் தாக்குறாங்க. அந்த காணொலியெல்லாம் வெளியே வருது. போலீஸ் வந்து ஐயப்ப சுவாமிகள் ஐயப்ப சுவாமிகளை நம்ம கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அவங்களுக்கு தனி தட்டு, அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு மண்டலங்கிற சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த நாற்பத்தி ஒரு நாள் கடும் விரதம் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நம்ம அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும், சுவாமின்னு தான் கூப்பிடணும். அது அந்த சிஸ்டம் எல்லா இடத்துலையும் கடைப்பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தாக்குறாங்க. ஏன்னா போலீஸ்னாலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பயங்கரமான க்ரௌடு, கவர்மெண்டல் சப்போர்ட் இல்லை. இத்தனை பேர் வராங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் எத்தனை போலீஸை போட்டிருக்கணும், கரெக்டுங்களா? ட்ரிங்கிங் வாட்டர் இல்லை, குழந்தைங்க மயங்கி விழுறாங்க, நிறைய பேர் ஜோதியாக வராங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி ஐயப்ப பக்தர்களை துன்புறுத்தக்கூடிய இல்லை அவங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் கொடுக்காத ஆட்களுக்கு எப்பவுமே தகுந்த பாடம் கடவுள் கற்பிப்பார் அப்படிங்கிறது நிறைய பேரோட நம்பிக்கை.